எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தர்ம கர்மாதிபதி யோகங்களினுடைய வரிசையில் சிம்ம லக்னத்திற்கு இந்த yogam எது மாதிரியான பலன்களை செய்கிறது என்பதை பார்க்கலாம். பொதுவாகவே நம்முடைய ஜோதிடத்தில் யோகங்களின் வரிசையில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, yogam அப்படின்னா இரு கோள்களினுடைய இணைவு அப்படின்னு சொல்கிறோம். சரி, பொத்தம் பொதுவாக இரு கோள்கள் இணைந்துட்டாலே வந்து அது யோகமாயிடும், அது நன்மை செய்திடுமா அப்படின்னு சொன்னால் அதில் சில விதிவிலக்கெல்லாம் இருக்குது. அதாவது இணைந்த கோள்கள் இருவரும் இயற்கையாகவே சுபக்கோள்களாக இருக்க வேண்டும். அதுபோல் எந்த லக்னத்திற்கு அந்த யோகத்தை உருவாக்கி இருக்கிறதோ அந்த லக்னத்திற்கு அந்த இருவருமே நன்மை செய்யக்கூடிய கோள்களா, அதாவது ஐந்து கூடிய யோகாதிபதியா அல்லது ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியா அல்லது லக்னாதிபதியா என்றெல்லாம் பார்க்க வேண்டும். அங்கனம் அனைத்தும் பொருந்திருந்தால் மட்டுமே அந்த இரு கோள்களினுடைய திசையிலும் யோக பலன்களை அது செய்கிறது என்று நாம் சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் இரு சுபத்தன்மை இயற்கை சுபர்கள் என்று சொல்லக்கூடிய கோள்கள் இணையும் போது அதை ஜோதிடத்தில் அதற்கு சில இணைவின் அடிப்படையில் இந்த yogam அந்த yogam என்ற அந்த பெயர்களை ஞானிகள் சூட்டியிருக்கிறார்கள். அப்போது அந்த இணைவு எந்த அளவுக்கு நன்மை செய்கிறது என்பதை தீர்க்கமாக பார்த்து அந்த குறிப்பிட்ட லக்னத்திற்கு இந்த yogam நல்ல yogam என்று சொல்லியிருக்கிறார்கள். அல்லது அந்த இணைவு தீமையை செய்கிறது என்று சொன்னால் அதை தோஷம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இணை yogam தோஷம் இரண்டுமே இணைவு அல்லது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கோள்கள் சம்பந்தப்படுவது, அதாவது பார்த்து கொள்வது, பரிவர்த்தனையாகுவது, இணைவது என்றெல்லாம் நம்ம முந்தைய வீடியோக்களில் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். எவ்வாறு எவ்வாறு சம்பந்தப்பட்டாலும் அது இயற்கை சுபர்களாக இருக்க வேண்டும். இணைந்த கோள்கள் அவர்களுக்கே அவரவரே நண்பர்களாக இருப்பதும் ஒரு முக்கியமான விஷயம். அப்பொழுதுதான் அந்த yogam முழுமையாக வேலை செய்கிறது என்பதற்காக இதை நம்ம பேசுகிறோம். சரிங்க. அப்போது தர்ம கர்மாதிபதி யோக வரிசையில் சிம்மத்திற்கு தர்ம கர்மாதிபதி yogam எங்கனம் நன்மை செய்கிறது அல்லது தீமை செய்கிறதா அல்லது இது ஒரு பயன்படாத ஒரு யோகமா இந்த லக்னத்திற்கு என்று பார்ப்போம். அப்போது சிம்ம லக்னத்திற்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய். ஒன்பது கூடியவர் சிம் பொதுவாகவே அந்த இரு அணிகளாக நாம் பிரிப்போம் இல்லைங்களா? குரு அணி சுக்கிரன் அணி அப்படின்னும் போது குரு அணியில் குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய் வருவாங்க. அப்போ இவங்க ஒரே அணியை சேர்ந்தவர்கள். சிம்மத்தின் அதிபதி சூரியன், சூரியனுக்கு செவ்வாய் நட்பு கோள் தான். அப்போது சிம்மத்திற்கு அது நன்மை செய்யும் அப்படின்னு அந்த மேம்போக்கான துணியில் எடுத்துக்கிட்டாலும் சிம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வருகிறது இல்லையா? அப்போ அதையும் நம்ம அந்த இடத்துல உற்று நோக்க வேண்டும். அப்போது என்னதான் அவர் வந்து சிம்மத்திற்கு நன்மை செய்யக்கூடிய கோளாக இயற்கையாக விதிக்கப்பட்டாலும் சர ஸ்திர உபய அந்த லக்னங்களின் விதிப்படி சிம்மத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அப்போ அந்த பாதகாதிபதி வலுத்திருக்கக்கூடாது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டி கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதியின்படி கெட்டவன் வலுப்பெற்றிருந்தால் அது சர்வநாசம் என்பதும் பின்பக்கத்திலிருந்து நாம் அந்த பலனை எடுத்துக்கணும் இல்லைங்களா? அந்த வகையில் பாதகாதிபதி என்பவர் எக்காரணத்தை கொண்டும் அந்த லக்னத்திற்கு இயற்கை நண்பராகவே இருந்தாலும் நன்மைகளை செய்ய முற்படுவது இல்லை என்பதை நாங்கள் பல ஜாதகங்களில் அனைத்து லக்னங்களுக்குமே நாங்கள் பார்த்துருக்குறோம். அந்த வகையில் சிம்மத்திற்கு செவ்வாய் நண்பர்தான், ஆனால் அவர் நேர்வலு பெறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் பாதக பாதகஸ்தானத்தை ஏற்று பலன் தரக்கூடிய கோள் என்பதால் பாதங்களை செய்வார். அப்போ அவர் நேர்வலு பெற்றால் பாதங்களை வலுவாக செய்வார். அப்போது அவர் சுப அதாவது மறைமுகமாக ம சுப சுபத்துவம் பெற வேண்டும். மறைமுக சுபத்துவம் என்று சொன்னால் மறைந்து மறைமுகமாக மீண்டும் பலனை பெறக்கூடிய அமைப்பு. அதாவது கேதுவோடு இணைந்திருக்கும் பட்சத்தில் அது ஒரு மறைமுக வலிமை என்பதை முந்தைய வீடியோவில் நாம் பேசியிருந்தோம். அது அது மாதிரியோ அல்லது சந்திரனுடனோ குருவுடனோ சேர்ந்து சுபத்துவம் ஆகியிருக்கும் பட்சத்தில் அந்த பாதகத்தன்மையை இழந்து அவர் நன்மையை செய்ய முற்படுகிறார். அப்போது அந்த பாதகாதிபதி நேர்வலு பெறக்கூடாது, ஒன்பதில் நேர்வலு பெறக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். சரிங்க, இது சிம்ம லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதிகளில் ஒருவரான ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்திற்குரிய செவ்வாயினுடைய நிலை. அடுத்ததாக கர்மாதிபதி, அதாவது பத்துக்குடையவர் சுக்கிரனாக வருகிறார். பத்தில் அவர் நேர்வலு பெற்று கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கோள் சிம்ம லக்னத்திற்கு. இன்னொன்று, சிம்ம லக்னத்திற்கு பெரும்பாலும் நன்மைகளை செய்யாத ஒரு கோள், அதாவது சூரியனுக்கு ஆகாத கோள் என்பதால் சிம்மத்திற்கும் அவர் பெருவாரியான நன்மைகளை செய்வதில்லை. அப்போது இந்த இருவரும் சுக்கிரனும் செவ்வாயும் இணைவது இணைந்துதான் இந்த லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை உருவாக்குறார்கள். இப்போ நம்ம இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் பேசணும். இரு கோள்கள் இணையுது அப்படின்னு சொன்னோம்னா அவர் லக்னத்திற்கு எப்பேற்பட்டவர்கள், அதே போல் இணையக்கூடியவர்கள் இயற்கையிலே நண்பர்களா அல்லது பகைவர்களா, இதெல்லாம் பார்த்தால்தான் நம்ம அந்த yogam பலன் செய்கிறதா அல்லது ஒரு குறிப்பிட்ட லக்னத்திற்கு அந்த yogam யோகமா அவயோகமா என்பதையெல்லாம் தீர்மானிக்க முடியும்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்போது பாதகாதிபதி செவ்வாய் அவரே ஒன்பதுக்குடையவர், பத்துக்குடைய சுக்கிரனோடு இணைவது என்பது நீங்கள் சிம்ம லக்னத்திற்கென்று சொ குறிப்பிட்டு சொல்லாமல் நீங்கள் பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட பன்னிரெண்டு லக்னங்களுக்கு நீங்கள் பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இந்த இருவரினுடைய இணைவு நன்மையான இணைவாக சொல்லப்படவில்லை. ஜோதிடத்தை அறிந்தவர்களுக்கு இது தெரியும். அதுவும் குறிப்பாக சுக்கிரனும் செவ்வாயும் இணையும் போது திருமணத்தில் சில சிக்கல்களை உருவாக்குறது என்றெல்லாம் நம்ம பேசியிருப்போம். அது சம்பந்தமான தோசை வீடியோக்கள்லையும் நம்ம இதை பேசியிருப்போம். அப்போது இயல்பாகவே இவர் இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு ஒரு பாதக இணைவாகவே சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே தர்ம கர்மாதிபதிகளாக இவர்கள் வரும்போது இவர்கள் தான் இணைந்து அந்த யோகத்தை உருவாக்க வேண்டும். அப்போ அந்த yogam எந்த அளவிற்கு செய்யும் என்பதை நம்ம இப்போ நம்ம விலாவரியாக பேசிட்டு வரோம். அப்போது முதலில் இந்த இருவரினுடைய இணைவோ பார்வையோ அல்லது பரிவர்த்தனையோ இயற்கை விதிகளின்படி பொது பொதுவான ஜோதிட விதிகளின்படி இது சிறப்பான பலன்களை தருவதில்லை. சரி, அடுத்தபடியாக அதிலும் குறிப்பாக ஒன்பதில் செவ்வாய் இருந்து சுக்கிரன் அவரோடு ப இணைவது, பத்து கோடி சுக்கிரன் இணைவது அங்கே பாதகத்தன்மை வலுப்பெறுகிறது என்பதனால் அதுவும் சிறப்பானதாக சொல்லப்படவில்லை, குறிப்பாக சிம்ம லக்னத்திற்கு. அதுபோல் இவ சுக்கிரன் பத்திலிருந்து கேந்திராதிபத்திய தோஷத்தை உருவாக்கக்கூடிய நிலையில் அங்கு ஒன்பது கூடிய செவ்வாய் அங்கு இணைந்து அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை உருவாக்குவதும் அங்கு கேந்திராதிபத்திய தோஷத்தை அவர் வலுவாக செய்யக்கூடிய நிலையில் இதுவும் சிறப்பாக யோகங்களை அல்லது நல்ல பலன்களை செய்வது இல்லை. அதே போல தான் சமசப்தமாக பார்த்து கொள்வது, அதாவது இவர் பத்திலிருந்தோ அல்லது செவ்வாய் ஒன்பதிலிருந்தோ இவர் அதற்கு நூ நூற்றி எண்பது டிகிரியில் அந்த பத்திற்கு ஏழாம் இடம், அதேமாதிரி ஒன்பதற்கு ஏழாம் இடம் என்று இருந்து பார்த்து கொள்வதும் சிறப்பானதாக சொல்லப்படவில்லை. அதுபோல் ஒன்பது கூடையவரும் பத்து கூடையவரும் இவர்களின் வீட்டில் அவரும் அவர்களுடைய வீட்டில் இவரும் பரிவர்த்தனை ஆகுவதும் பாதகத்தை தான் செய்யும். ஏனென்று சொன்னால் அவர் பாதகாதிபதி, இவர் கேந்திராதிபதி தோஷத்தை உருவாக்கக்கூடிய கோள். இருவரும் பரிவர்த்தனை ஆவது என்பது பாதகங்களை அதிகமாக செய்யுமே தவிர நன்மைகளை செய்வது இல்லை. அப்போது எ எங்கே எப்போ தான் அந்த அமைப்பு இவருக்கு நன்மை செய்கிறது அப்படின்னு சொன்னால், பொதுவாக சிம்ம லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி yogam பெரும் பலன்களை செய்வதில்லை. அதுபோல் நாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ இப்போல்லாம் பேசிட்டு வந்தோம், பத்தில் இருக்கக்கூடாது, ஒன்பதில் இருக்கக்கூடாது, நேர்வழி பெறக்கூடாதுன்னு. இந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு அந்த யோ yogam அமைந்து திசை நடத்தக்கூடியதை நாங்கள் பார்த்துருக்குறோம். அதனால் பெரும்பாலும் அது நன்மை செய்வதில்லை. சிலருக்கு, அதுவும் அநேகமான சிலருக்கு மட்டுமே ஒரு சூட்சமமான முறையில் அந்த yogam அமையப்பெற்று பெறுகிறது. இப்போ நம்ம அந்த யோகத்தை ஆரம்பிக்கும்போது சொன்னோம், முதலில் இணைவு, அடுத்து சமசப்தமாக பார்த்து கொள்வது, பரிவர்த்தனையாகுவது ஒரு முதல் தரமான யோகம்னு சொன்னோம். அதுபோல் அவரவர் அவரவர்கள் தனித்தனியாக வலுப்பெற்றிருப்பதும் நன்மை தான் அப்படின்னு நம்ம சொன்னோம், சரிங்களா? இப்போ அந்த வகையில் மட்டுமே சிம்ம லக்னத்திற்கு இது நன்மையை செய்கிறது. அதுவும் நேர்வலு பெறக்கூடாது என்பதும் ஒரு குறிப்பிட்ட விதி. தனித்தனியாக ஒரு சூட்சம வலுவை பெற்றிருந்து திசை நடத்தும் போது நன்மை செய்கிறது.
சரி, இது இதன் காரணமாக இந்த லக்னத்திற்கு, சிம்ம லக்னத்திற்கு இந்த தர்ம கர்மாதிபதி yogam பெரும் பலன்களை செய்வதில்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இதுவரையும் நம்ம பார்த்துட்டு வந்த தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த திசைகள் அவருடைய திசையாகவே வரும், அல்லது ஒரு திசை விட்டு இன்னொரு திசை வரும். அப்போது இது இரு அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம்ன்றது என்னது, ஒன்பதும் பத்துக்கும் உடையவர்கள் இணைந்து அந்த இருவரினுடைய திசையில் நன்மை செய்யும் அப்படின்றது தான் அதனுடைய தாத்பரியம். அப்போது அந்த இருவரினுடைய திசையும் அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள், அதாவது நன்மையாக சுப சுபத்துவத்தோடு அந்த yogam அமையப்பெற்று அடுத்தடுத்து அந்த ஒன்பதுக்குடையவரும் பத்துக்குடையவரும் திசை வரும்போது, அதுவும் ஒரு மத்தியம வயதில் வரும்போது நம்ம கூட சொன்னோம் இல்லைங்களா. அப்படி வரும்போது மிகப்பெரிய ஆனந்தமயமான வாழ்க்கையை, ஒரு தனலாபத்தை தந்து அவர்களை உயர்த்துகிறது அப்படின்னு சொன்னோம். சரி, இப்போ அந்த வகையை எடுத்துக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் திசை அடுத்து பார்த்திங்கன்னா ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம், குருமகா திசை பதினாறு ஆண்டு காலம், சனி மகா திசை பத்தொன்பது ஆண்டு காலம், அடுத்து கேது திசை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஐம்பது ஐம்பது ப்ளஸ் வச்சுக்கோங்க, ஐம்பது ப்ளஸ் ஆண்டுகளுக்கு பின்பு தான் சுக்கிர திசை வரும். அல்லது சுக்கிர திசை வந்துடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா அடுத்து ஒரு இது இது ஒரு மா மாற்று. முதல்ல செவ்வாய் திசை வந்துடுச்சுன்னா அடுத்து சுக்கிர திசை வரத்திற்கு நீண்ட நெடிய காலம் இருக்கிறது. முதலில் சுக்கிர திசை வந்துடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கடுத்து ஒரு பதினாறு வருடம் இடைவெளியில் செவ்வாய் திசை வந்துடும். இது ஒரு தரமான ஒரு அமைப்பு. அப்போது முதலில் செவ்வாய் திசை வந்தால் மிகப்பெரிய நீண்ட நெடிய இடைவெளிக்கு அப்புறம் தான் சுக் சுக்கிர திசை வரும். சில நேரங்களில் மத்தியம வயதில் செவ்வாய் திசை வரும்போது சுக்கிர திசை வராமலே போய்விடும். அது அதற்குள்ளாக ஜாதகர் மரணித்து விடுவார். அப்போ அந்த yogam இடைவெளிகள், அதாவது த தசைகளினுடைய இடைவெளிகள் அதிகமாக அதிக வருடங்களை கொண்டிருப்பதாலும் இந்த யோகத்தை சிம்ம லக்னத்திற்கு ஒரு பிரசித்தி பெற்ற யோகமாகவோ அல்லது ஒரு மிகப்பெரிய பலன் தரக்கூடிய யோகமாகவோ நம்ம ஜோதிடத்தில் ஞானிகள் எங்குமே சொல்லப்படவில்லை. அதுபோல் இப்போ நம்ம தர்ம கர்மாதிபதி yogam எங்கெங்கெல்லாம் இருந்தால் சிம்ம லக்னத்திற்கு நன்மைகளை செய்வதில்லை அப்படின்றத விளக்கமாகவே பேசிட்டோம். அதற்கு காரணங்களையும் நம்ம சொல்லிட்டோம். சரி, ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் சிலருக்கு மட்டுமே வாய்க்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அமைப்பில், அதாவது தனித்தனியாக மறைமுக வலு பெற வேண்டும்னு சொன்னோம் இல்லைங்களா, அது எப்படி எங்கிருந்தால் அந்த மறைமுக வலுவை இவர்கள் பெறுகிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா, ஒன்பதுக்குடைய செவ்வாய் ஒன்பதுக்கு எட்டாம் இடம், அதாவது பாபத் பாபத்தேரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த பாபத்திற்கு பா பாவகத்திற்கு மறைவு ஸ்தானம் என்று இன்னொரு பாவம் இருக்கும். அந்த இடத்தில் அந்த கோள் வலுப்பெற்றிருக்கும் பட்சத்தில் அந்த பாதகத்தன்மையை இழந்து நன்மை செய்ய முற்படுகிறது என்ற விதியின்படி ஒன்பதுக்கு, அதாவது சிம்மத்திற்கு ஒன்பதாம் இடம் மேஷமாக வரும். மேஷத்தில் நேர்வலு பெற்றால் அவர் பாதகத்தை அதிகமாக செய்வார்ன்றதை நம்ம சொல்லிட்டோம். அப்போது அந்த ஒன்பத்து ஒன்பதிற்கு மறைவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம் வந்து விருச்சகம். அப்போ அந்த விருச்சகத்தில் ஆட்சி பலம் பெற்று அவர் திசையை நடத்துவது என்பது மிக சிறப்பாக இருக்கும். இதை நாங்கள் உன்னிப்பாக கவனித்திருக்கிறோம். அப்போது இவர்கள் சம்மந்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டோம், கரெக்டுங்களா? அந்த பாயிண்ட்டுக்கு நம்ம போக போகிறதில்ல. அப்போ தனித்தனியாக வலுப்பெற வேண்டும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அந்த வகையில் செவ்வாயானவர் மேசத்தில் வலுப்பெறுவதை விட, ஆட்சி பெறுவதை விட, அந்த மேசத்திற்கு மறைவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விருச்சகத்தில் ஆட்சி பெறுவது தர்ம கர்மாதிபதி yogam என்பதையும் தாண்டி சிம்மத்திற்கு செவ்வாய் நன்மையை செய்கிறார். அதுபோல் ரிஷபத்தில் சுக்கிரன் பத்து, இப்போ ரிஷபம் வந்து பத்தாம் இடம் வரும். அங்கு வந்து நேர்வலு பெற்றால் கேந்திராதிபத்திய தோஷத்தை உருவாக்குறது, அங்கு நேர்வலு பெறக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். அப்போது அந்த ப பத்திற்கு மறைவுஸ்தானம் ஆறாம் இடம்னு சொல்கிறோம். மறைவுஸ்தானம் வந்து துலாம் வரும். அப்போ துலாத்தில் அமர்ந்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று திசை நடத்துவது சிம்மத்திற்கு கூடுமானவரை நன்மை செய்கிறது என்று பார்ப்போம். நிறைய ஜாதகங்களில் பார்த்துருக்குறோம். அப்போது தர்மகர்மாதிபதி yogam சிம்ம லக்னத்திற்கு ஒரு வில்லங்க அமைப்பு தான். நன்மைகளை செய்வதில்லை, கூடுமானவரை தீமையை செய்கிறது. அதுவும் சிம்ம லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை yogam என்று சொல்வதை விட அவயோகம் என்று சொல்லிவிடலாம். ஆனால் இந்த நாம் சொன்ன அந்த ஒன் ஒன்பதிற்கு மறைவுஸ்தானம், பத்திற்கு மறைவுஸ்தானம், இரு இரண்டுமே வந்து இரண்டு பேருக்குமே மறைவுஸ்தானம் என்று சொன்னாலும் அதுவும் ஆட்சி வீடுகளாக வரும். அங்கு நேர்வலு பெற்று, அதாவது நேர்வலு என்பதை விட மறைமுக சூட்சும வலு பெற்று அவர்கள் தனித்தனியாக அமர்ந்து திசை நடத்தும் போது கூடுமானவரை தர்ம கர்மாதிபதி யோ yogam என்ற அடிப்படையிலிருந்து வெளியே வந்து தனித்தனியாக அவர்கள் நன்மையை செய்கிறார்கள் என்பதை நாம் இந்த சிம்ம லக்னத்திற்கு குறிப்பிட்டு சொல்லலாம். அப்போது அரிதிலும் அரிதா அரிதாக சில சிம்ம லக்னக்காரர்களுக்கு மட்டுமே இது போன்ற அமைப்பு வருகிறது. பெரும்பாலும் நாங்கள் பார்த்தவரை நேர்வலு பெற்று அவருடைய திசைகள் சிம்ம சிம்ம லக்னத்திற்கு மிகப்பெரிய கெடுபலன்களை, ஒரு நிம்மதி இல்லாத நிலைகளையெல்லாம் தந்திருக்கிறத நாங்கள் பார்த்துருக்குறோம். அதையும் மீறி ஆண்டவனுடைய அனுகிரகம் பெற்று இந்த மறைவு, அதாவது ஒன்பதுக்கும் பத்துக்கும் மறைவு ஸ்தானங்களில் அவர்கள் ஆட்சி பெற்று சில சிம்ம லக்னக்காரர்களுக்கு மட்டுமே ஒரு மிகப்பெரிய ஆனந்தமயமான வாழ்க்கையை தந்திருக்கிறது இந்த தர்ம கர்மாதிபதிகள் என்று நம்ம இந்த சிம்ம லக்னத்துக்கு அந்த யோகத்தை பேசும்போது நம்ம விளக்கியிருக்கிறோம். அப்போது சிம்ம லக்னத்திற்கு இப்போ நீங்களே சொல்லுங்கள், சிம்ம லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி yogam நேரடியாக நன்மை செய்கிறதா என்றால் கண்டிப்பாக இல்லை என்பதே ஒரு பதிலாக வரும். சரிங்க, அடுத்தடுத்து லக்னங்களுக்கு தர்ம கர்மாதிபதி yogam என்ன செய்கிறது என்பதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.